Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாத். நம்ம இன்னைக்கு இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு அவேர்னஸ் வீடியோங்க. அதாவது இந்த 7 நாள் அப்ளிகேஷன்ல லோன் எடுத்தேன்னு சொல்றவங்களுக்கு இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு உபயோகமா இருக்கக்கூடிய வீடியோ. அண்ட் அது மட்டும் இல்லாம நீங்க ஆன்லைன் அப்ளிகேஷன்ல லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த செட்டிங்ஸை போயிட்டு உங்களுடைய Gmail ஐடியில செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா முக்கியமான விஷயங்கள் அப்படின்றது இதுல இருக்கு. சரி, ஓகே. அதாவது இப்போ நம்ம இந்த வீடியோவோட சுருக்கம் அப்படின்றது பார்த்தோம், இது வேற இடிக்குது. ஓகே, இந்த வீடியோவோட சுருக்கம் அப்படின்றத பார்த்துடலாம். என்னன்னா, நம்ம வந்துட்டு ஒரு லோன் அப்ளிகேஷன் அப்படின்றது எப்படின்னா, நல்லபடியாக லோன் கொடுத்து நல்லபடியாக இருந்தால் ஓகே தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு சில லோன் அப்ளிகேஷன் அப்படின்றது என்ன செய்யுதுன்னா, நம்மளுடைய ஆவணங்களை எடுத்துக்கிட்டு நம்மளை வந்துட்டு மிரட்டி பணம் வாங்குறது அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறாங்க. அப்போ அதிலிருந்து நம்ம எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது? நான் அப்ளிகேஷனை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாலே எனக்கு அது ப்ரொடெக்ஷன் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆப்வியஸ்லி அது ப்ரொடெக்ஷன் தான். ஸோ முதல்லலாம் நீங்கள் அப்ளிகேஷன் அன்இன்ஸ்டால் பண்ணினாலும் அதுக்கு அடுத்தது அதனுடைய ஃபைல் அப்படின்றது உங்களுடைய, அதாவது ஆண்ட்ராய்டு அப்படின்ட்டு இருக்கும் அவங்களுடைய வந்து ஃபைல் மேனேஜரில், அதில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்துட்டு இருக்கும். பட் இப்போ வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது அப்ளிகேஷன் அன்இன்ஸ்டால் பண்ணாலே டோட்டலாக அந்த அப்ளிகேஷன், ஸோ எந்த ஆக்சஸையும் அந்த மொபைல்லேருந்து எடுக்கக்கூடாது, அந்த அப்ளிகேஷன் சம்மந்தப்பட்டு எதுவுமே மொபைலில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து செட் பண்ணிட்டாங்க. சம் மொபைலில், ஒரு சில மொபைலில் இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் அப்ளிகேஷன் டெலிட் பண்ணாலும் ஃபைல் மேனேஜருக்குள்ளே போகணும். அதில் அதாவது நமக்கு வந்து ஆண்ட்ராய்டு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் டேட்டாக்குள்ளே போயிட்டு அதுக்குள்ளே இந்த அப்ளிகேஷன் ஃபோல்டர்னு ஒன்று கிரியேட் ஆகிட்டு இருக்கும். இந்த அப்ளிகேஷன் பேரை போட்டு கிரியேட் ஆகிட்டு இருக்கும். அதை நம்ம டெலிட் பண்ணணும். ஸோ இப்படி டெலிட் பண்ணால் நம்மளுடைய வந்து மொபைல் அப்படின்றது கொஞ்சம் நல்லா ப்ரொடெக்ஷன் அப்படின்றதுக்குள்ளே வந்துடும். சரி, இந்த 7 நாள் அப்ளிகேஷன் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு லோன் தர்ற மாதிரி தராங்க, நமக்கு அதிகமான லோன் அமௌண்ட் தரான்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன செய்கிறாங்க, அது கொடுக்கறதும் இல்லை. அதே போல சரி கொடுக்கறதெல்லாம் இருந்தது கொடுத்தான் சரி விட்டான் அப்படின்ற மாதிரி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதுவும் கிடையாது. நம்மளை வச்சு மிரட்டி காசு கொடு, அத்தை கொடு, இத்தை கொடுன்னு சொல்லி பணம் வாங்கிட்டு நம்மளை த்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல இருந்து நான் வெளியில வரணும்னா ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ண சொன்னீங்க, பண்ணிட்டேன். இப்போ அடுத்த கட்டமாக நான் என்ன செய்யணும்? எனக்கு வந்துட்டு இன்னொரு பயம் என்னன்னா, கூகுளில் இருக்கக்கூடிய டீட்டெயில் அவங்க எடுத்துருவாங்களோ, கூகுள் என்னுடைய வந்துட்டு டீட்டெயில் எல்லாமே இருக்குது, அதெல்லாம் அவங்க எடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம். அப்படி இருக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு நீங்க பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களுடைய Gmail அக்கௌண்ட்டை அதை வந்துட்டு அதுக்குள்ள இருக்கிற டீட்டெயில் எடுக்கணும், பாஸ்வேர்டே இல்லாம எடுக்கணும், அதாவது 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கோடே இல்லாம எடுக்கணும் அப்படின்னா, அப்போ உங்களை அவங்க வந்துட்டு அந்த ஹேக் அப்படின்னு சொல்ல வேணாம், ஹேக் அப்படின்னு சொல்லிக்கிறேன் நான், உங்களை அவங்க ஹேக் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவங்க முழுக்க முழுக்க சர்வர் கூகுளோட இதுதான் அவங்க ஒர்க் பண்ணும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவன் எவ்வளோ பெரிய ஜித்தனாக இருக்கணும். கூகுளை பண்ண முடியுமா? அவ்வளோ பெரிய நெட்வொர்க் அது, அதெல்லாம் பண்ணவே முடியாது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. இப்போ நம்ம எப்போ பயப்படணும்னா, நான் பாஸ்வேர்டே அவங்ககிட்ட தனியாகவே கொடுத்துட்டேன், ஒரு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனையும் அவனே போட்டுக்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். நான் அவனுடைய மொபைல் நம்பர் தான் கொடுத்துருக்குறேன், மெயில் ஐடி, பாஸ்வேர்டு, 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனுக்கான நம்பர் எல்லாமே அவங்ககிட்ட தாங்க இருக்குது. அப்படின்னா தான் நீங்கள் பயப்படணும். இல்லை 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் நான் போட்டு வச்சுட்டேன், இது எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது, நான் அந்த அதாவது பாஸ்வேர்டு இது மட்டும் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா நீங்கள் பயப்பட தேவையில்ல. நீங்கள் உடனே உங்களுடைய பாஸ்வேர்டு போய் சேஞ்ச் பண்ணி விட்ருங்க. டோட்டலாக எல்லா ஆக்சஸையும் கட் பண்ணி விட்ரும். நீங்கள் யார்ட்டையாவது இந்த மெயில் ஐடி கொடுத்துருக்குறேன், இல்லை நீங்கள் ஆப்பாக இருக்கட்டும், இல்லை வேறு யார்ட்டோ தேர்ட் பர்சன்டேஜாக இருக்கட்டும், நீங்கள் வந்துட்டு உங்களுடைய மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில், அல்லது உங்களுடைய ஆஃபீஸில் ஏதாவது மெயில் ஐடி லாகின் பண்ணியிருக்கோம், எனக்கு ஆஃபீஸில் சண்டே ஆயிடுச்சு, இப்போ நான் போக முடியாது, அதனால வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அதை எப்படி லாக் அவுட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை. ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து உங்களுடைய மொபைல் நம்பரை வச்சு ஓடிபி வெரிஃபிகேஷன் பண்ணி நீங்கள் அந்த ஒரு பாஸ்வேர்டை ரீஸ்டார்ட் பண்ணி வேறு பாஸ்வேர்டு போட்டுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற எல்லா இடத்துல இருந்தும் அது லாக் அவுட் ஆகிடும். மறுபடியும் நீங்கள் ரீலாகின் அப்படின்றது பண்ணணும். ரீலாகின் பண்ணால் மட்டும்தான் அங்கே எல்லாமே லாகின் ஆகும். அப்போ இவங்களுக்கே எப்படின்னா, இப்போ இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றதுக்கு அவன் ஒருவேளை உங்களுடைய மெயில் ஐடியை லாகின் பண்ணி வச்சிருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது அவனால். அங்கே நீங்கள் லாக் அவுட் பண்ணிட்டீங்கன்னா மொத்தமாக வந்துட்டு போயிடும். அதனால பயப்படாதீங்க. ஸோ ஜஸ்ட் இதை பண்ணினாலே போதும். சரி, அடுத்தது நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒவ்வொரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணும்போது அதுக்கு வந்து ஆக்சஸ் நம்ம கொடுக்குறோம். நம்மளுடைய கூகுள் மூலியமா எல்லாத்தையுமே எடுத்துக்கிற மாதிரி அந்த மாதிரி ஆக்சஸ் அப்படின்றது இருக்கும். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு சைடில் பிக்சர்லாம் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க, அந்த வீடியோலாம் வரும் பாருங்க. அதை படி தான் நீங்களும் போய் பண்ணணும். நான் பேசுறது ரேண்டமாக பேசுவேன், நீங்கள் அந்த வீடியோ பாருங்க, அதில் அப்படி ஒன் பை ஒன்னா நான் சொல்லியிருப்பேன். அதாவது நம்ம என்ன பண்ணுறோம், அதாவது என்ன செய்யும்னா, இப்போ அந்த ஆக்சஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம இதிலிருந்து எடுக்கிற மாதிரி வச்சுக்கோம். அப்போது தேர்ட் பார்ட்டி ஆக்சஸ் அப்படின்றது வந்துடும். இப்போ நான் வந்துட்டு நம்ம பப்ஜி இறக்கியிருந்தேன். நான் பப்ஜி இறக்கி இருக்கும்போது எனக்கு அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு அதனுடைய ஆக்சஸ், தேர்ட் பார்ட்டி ஆக்சஸ் அப்படின்றது அதில் வந்துச்சு. அப்புறம் ஒரு சில அப்ளிகேஷன் சாட் ஜிபிடி இதுலலாம் நான் வச்சுருந்தேன் நான், அதுலேயும் இதே போல தான் நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி அவங்களும் என்னுடைய வந்துட்டு கூகுள் ஆக்சஸ் அப்படின்ற மாதிரி எடுக்கிற மாதிரி அவங்களும் வச்சுருந்தாங்க. இல்லை கூகுள் ஆக்சஸ்னால் அதில் ஒரு சில விஷயங்கள் தான் கொடுத்துருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஆக்சஸ் கொடுக்க மாட்டாங்க. இப்போ கான்டாக்ட் டீட்டெயிலாக இருக்கட்டும், இல்லை மற்றபடி ஒரு சில விஷயங்கள் அப்படின்றத நம்ம பர்மிஷன் கொடுத்து அதுக்குள்ளே வச்சிருக்கோம். ரொம்ப சிம்பிள் தான். போங்க, அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ நீங்கள் சைடில் பார்க்குற மாதிரி கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி அந்த பெர்மிஷன் வந்து க்ளோஸ் பண்ணி விட்ருங்க, அவ்வளோதான். டெலீட் பண்ணி விட்ருங்க, அதுக்கு பர்மிஷன் கொடுக்காதீங்க. ஜஸ்ட் முடிஞ்சு போச்சு. இந்த சிம்பிள் ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுடைய மெயில் ஐடி சேஃப், நீங்களும் சேஃப், எந்த அப்ளிகேஷனும் உங்களுடைய டீட்டெயில் எதையும் எடுக்க முடியாது. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே நீங்கள் வந்துட்டு பயப்படணும், ஒரி பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது.
அண்ட் அதே போல் இந்த 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றதுக்குள்ளேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்காக நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ மேக் பண்ணி இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்து, ரொம்ப சிம்பிள். ஒரு அப்ளிகேஷன் உங்களுடைய மொபைலில் இருக்கிற வரைக்கும் தான் அது உங்களுடைய டீட்டெயில் அப்படின்றத பேக்கப் எடுத்துகிட்டு இருக்கும். அதை நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, பேக்கப் எடுக்கிறத விட அதை லைவாக பார்க்க முடியும். பேக்கப் எடுக்கிற மாதிரி பிளே ஸ்டோர் அனுமதிக்க மாட்டாங்க, லைவாக பார்க்க முடியும். இப்போ நான் வந்துட்டு இப்போ நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் வீடியோ ஓப்பன் பண்ண லைவாக பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ இதை உங்களால் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியும். பேக்கப் எடுக்க முடியுமா? நீங்கள் வந்து பேக்கப் எடுத்து உங்களுடைய வந்து ஃபைல் மேனேஜரில் டவுன்லோட் பண்ணிக்க முடியுமா? முடியாது. அப்படியே பண்ணினாலும் நீங்கள் எங்கே பண்ண முடியும்? பிளே ஸ்டோர், அதாவது யூடியூப்லேயே தான் நீங்கள் அதை பண்ண முடியும். அதாவது டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் டவுன்லோட் போட்டிங்கன்னா நெட் இல்லாத டைமில் நீங்கள் இதை வந்து பார்த்துக்கலாம். ஸோ நான் ஏன் ஒன்று பார்க்க போகிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், அந்த மாதிரி வந்துட்டு பார்த்துக்கலாம். அப்படி தான் அவனுக்கும் அந்த ஆக்சஸும் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் கிரியேட் பண்ணுறான் பார்த்தீங்கன்னா அவனுக்கும் அதே ஆக்சஸ் தான் இருக்கும். அப்போ அவன் என்ன செய்வானா, உங்கள் டீட்டெயிலை பார்ப்பான், போய் நேராக பார்த்துட்டே இருப்பான். இப்போ நான் என்ன பண்ணுறேன், டேய் நீ என் வீடியோ பார்க்கவே கூடாதா அப்படின்னு நான் என்ன பண்ணுறேன், நான் அந்த வீடியோவே டெலீட் பண்ணிடுறேன். அப்போ அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டா இவன் போய் வந்துட்டு, இப்போ நீங்களே கூட இருக்கீங்க, இப்போ நான் ஒரு வீடியோ டெலீட் பண்ணிட்டேன், இந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டேன், இப்போ உங்களால் எங்கே போய் அதை பார்க்க முடியும், பேக்கப் எடுக்க முடியும்? நீங்கள் வந்து டவுன்லோடே போட்டு வச்சிருந்தாலும் அது அங்கே இருக்காது. ஸோ ஆப்வியஸ்லி அந்த இடத்துல இருந்து அது போயிடும். அந்த மாதிரி தான். ஸோ இப்போ வந்துட்டு முழுக்க முழுக்க எல்லாம் ஆன்லைன் பேஸ்டு இருக்கிறதுனால அதில் நிறையா ஃபியூச்சர்ஸும் இருக்குது, நிறையா ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்றதும் இருக்குது. அதை நம்ம எப்படி கையாளுறோம், அதை எப்படி நம்ம வந்துட்டு உபயோகப்படுத்திக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு சாதகமும் பாதகமும் நிகழும். சரி, ஓகே. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமான ஒன்று. எந்த வித புது அப்ளிகேஷனாக இருந்தாலும் சந்தேகப்படுங்க, அதை போய் செக் பண்ணி பாருங்க. அவங்க என்னென்ன டீட்டெயில் கேட்குறாங்க, என்னென்ன விஷயங்களை கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லாவற்றையும் தெளிவாக போய் பாருங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுவும் single star reviews, 5 star reviews இதெல்லாம் போய் பாருங்க. 5 ஸ்டார் பார்க்க முடியலன்னா ஒரு 3 மாதத்துக்காக தொடர்ந்து சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை ரிவ்யூ, அதாவது ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி கமெண்ட் வந்திருக்கு அப்படின்றத பாருங்க. ஏன்னா இப்போ நீங்கள் மலைச்சிக்கிட்டோ இல்லை வந்துட்டு லேசினஸாக அதை பாடா பார்த்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஆனால் பின்னாடி இதனுடைய விளைவுகள் அப்படின்றது இப்போ இருக்கிற அப்ளிகேஷனில் ரொம்ப வந்துட்டு காம்ப்ளிகேட்டடாக ரொம்ப வந்துட்டு ஒரு மாதிரி பண்ணுறானுங்க. அப்போ நம்ம தான் நம்ம கவனமாக இருந்துக்கணும். ஸோ தயவு செஞ்சு அஜாக்கிரதையாக இருக்காதீங்க, ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. மேற்கொண்டு இதில் உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்த கேள்விகள் இதில் வரும்னு நினச்சிருப்பீங்க, அது வராமல் கூட இருக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் கவர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆப்வியஸ்லி அது கஷ்டம். ஏன்னா 8 நிமிஷத்துக்குள்ளே இதை கொண்டு வரணும், 9 நிமிஷத்துக்குள்ளே 10 நிமிஷத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்போம். அதனால் உங்களுடைய கேள்விகள் எல்லாமே வரவேற்கத்தக்கது. கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் படிப்பேன். படித்து பார்த்துட்டு எனக்கு தெரியாத விஷயங்கள் இருந்தால் நான் தெரிஞ்சுப்பேன். இல்லை உங்களுக்கு அதுக்கான கேள்விகள் தேவைன்னா கண்டிப்பாக அதுக்கான வீடியோஸ் அப்படின்றது உங்களுக்கு கொடுக்குறேன். அவர் டெக்ஸ்ட் மூலியமாக ரிப்ளை அப்படின்றது கொடுக்குறேன். ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.